அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து உட் பாலிஷ் போடுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருக்கும், பாலிஷ் வந்து எப்படி போடுறது. இதில் வந்து பாலிஷை பொறுத்தளவுக்கு நிறைய வந்து ஷீலர் இருக்குது, டச் விட்டு இருக்குது, நம்ம நிறைய விஷயம் பண்ணுறோம். அதில் வந்து எதை எதை எப்படி முன்னாடி போடணும், ஃபஸ்ட்டு போடணும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய பேர் டவுட்டாகவே இருக்குது. கமெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து கொஞ்சம் டவுட்டாகவே நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பழைய இந்த மாதிரி சேரு, ஸ்டூலு, டேபிளு, கட்டில் இது எல்லாமே இந்த மாதிரி பழைய பொருள், இதுக்கு முன்னாடி வந்து பாலிஷ், இதில் பாலிஷ் போட்டுருக்காங்களா, ஃபஸ்ட்டு டச் விட்டு போட்டுருக்காங்களான்னு ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணிக்கணும். முதல் விஷயம் பேசிக்காக இதுதான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பழைய பொருள் வந்து உட்டு இருந்துச்சுன்னா அந்த உட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பாலிஷ் போட்டுருக்காங்களா, டச் விட்டு போட்டுருக்காங்களா பார்க்குறதுக்காக ஃபஸ்ட்டு இந்த பண்ணுற நம்ம ஷீட்டை வச்சு ஃபஸ்ட்டு ஷீட்டை வச்சு தேய்க்கிறோம். இது வந்து வாட்டர் ஷீட்டு தான். இந்த வாட்டர் ஷீட்டை வச்சு ஃபுல்லாகவே ரஃப்பாக தேய்ச்சி பார்க்கணும். தேய்ச்சி பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு வந்து அதில் வந்து பாலிஷ் போட்டுருக்காங்களா, இதில் வந்து டச் விட்டு கிளியர் வேறு என்ன போட்டிருக்காங்களோ நம்ம அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இல்லை ஷீலர் போட்டிருக்காங்களா, என்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதை இந்த ஷீட்டை வச்சு தேய்க்கும் போதே தெரியும். அது இதை வந்து நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம், நீங்கள் அதை தெரியாமலே என்ன பண்ணுறீங்க, மாற்றி மாற்றி டச் விட்டு போடுறது, அதுக்கப்புறம் இல்லை பாலிஷ் மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி பொங்கி உறிஞ்சி வந்த மாதிரி ஆகிடும். அதுக்கு தான் இந்த டவுட்டு. இப்போ நான் ஃபுல்லாகவே நான் தேய்க்கிறேன், தேய்க்கும் போதே தெரியுது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாலிஷ் தான் போட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிறையா கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம அதில் அதை நம்ம தேய்க்கும் போதே தெரியும். அதேமாதிரி பாலிஷினுடைய ஸ்மெல்லும் தெரியும், டச் விட்டுனுடைய ஸ்மெல்லும் தெரியும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிங்க, தேய்க்கும் போது தான் தெரியும் அது உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் நிறுத்தி ஆள் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும், அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பாலிஷில் நிறைய பேரோட டவுட்டு இதுதான். இதை கிளியர் பண்ணுறதுக்காகவே நம்ம இந்த வீடியோ போடுறோம் பாருங்கள். இதை வந்து நான் ஃபுல்லாக தேய்க்கிறேன். தேய்க்கும் போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து பாலிஷ் தான் இதில் வந்து போட்டுருக்காங்கன்னு. அதனால் நான் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு பாலிஷ் போட்டுருக்காங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே ஒரு க்ளீனாக ஒரு கோட்டு ஃபுல்லாகவே தேய்ச்சிடணும். ஃபுல்லாகவே தேய்ச்சிடணும். தேய்க்கிற வேலை முக்கியமான வேலை. நீங்கள் தேய்க்காமல் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சீக்கிரமாக உரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நைஸாக ஃபுல்லாக ஒரு கோட்டு ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சுட்டு நம்ம வந்து ஏஷியனில் தான் வாங்கிக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏஷியனில் இந்த பாலிஷ் வாங்கிக்கிறோம். இது glomax ultra பாலிஷ்னு சொல்லிட்டு இது வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸில் தான் போட்டிருக்காங்க. இது பாலிஷ் பார்த்திங்கன்னா சூப்பராகவும் நல்லாவும் இருக்குது. இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதே பேர் நிறைய பேருக்கு வந்து டவுட் வந்து பாலிஷில் கலர் கலக்கலாமா கலக்கக்கூடாதா, இல்லை ஷீலருக்கு கலர் கலக்கலாமா கலக்கக்கூடாதா, உங்களுக்கு எல்லாமே நிறைய பேரோட டவுட் கமெண்டில் கேட்டீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. பாலிஷில் கண்டிப்பாக கலர் கலக்கலாம். பாலிஷை பொறுத்தளவுக்கு கலர் கலக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டெய்னர், நம்ம மரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டெய்னர் மிக்ஸ் பண்ணுறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம டீ குட் ஸ்டெய்னர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணோம், கொஞ்சம் வால்நட் ஸ்டெய்னர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணோம் மரத்துக்கு தகுந்த மாதிரி. இல்லை உங்களுக்கு மரம் வந்து நல்லா கலராக இருக்குன்னா நீங்கள் வந்து கலர் ஸ்டெய்னரே கலக்க தேவையில்ல, அப்படியே டைரெக்டாகவே அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து மரம் வந்து கலரை பொறுத்து தான் நீங்கள் வந்து ஸ்டெய்னர் மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் அவசரப்பட்டு ஸ்டெய்னர் வந்து டார்க் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சிரமமாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இது வந்து நம்ம நேச்சர் கலர் மாதிரி பாலிஷ் பண்ணுறோம். இது சில இதில் ரோஸ் விட்டு பண்ணலாம், சில வந்து டீ விட்டு ஃபுல்லாகவே பண்ணலாம், சில இதில் வந்து கொஞ்சம் டார்க் வச்சு பண்ணலாம். நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனால் இதில் வந்து நம்ம வந்து நேச்சர் பாலிஷ் மாதிரி டைரெக்டாக அப்ளை பண்ணுறோம். இதுதான் இது மெத்தடே, இது பேசிக்கு தான்.
நிறைய பேருடைய டவுட்டு கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாலிஷ் வேலை வந்து முக்கியமான வேலை. ஏன்னா ஏதாவது மாற்றி அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமமாகிடும். ஏன்னா எனாமல் பெயிண்டாக இருந்தால் கூட வந்து நீங்கள் இந்த கலரெல்லாம் அடுத்த கலர் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு வேளை நீங்கள் டார்க்காக அடிச்சிட்டிங்க, இல்லை பாலிஷ் போடுறதுக்கு முன்னாடி வந்து டச் விட்டு அடிச்சிட்டிங்க, இல்லை டச் விட்டு போடுறதுக்கு முன்னாடி பாலிஷ் பண்ணிட்டீங்க, அப்படியெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா அதை மாற்றணுன்னா உங்கள் அதுக்கப்புறம் சீவுலி வச்சு தான் சீவணும். இது வந்து நம்ம பேசிக் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த தேய்ச்ச உடனே டஸ்ட்டு க்ளீன் பண்ணிங்க. நான் ஏன்னா ஃபஸ்ட்டு நான் போடும்போது உங்களுக்கு வீடியோக்காக நான் போட்டேன். உங்களுக்கு எப்பயுமே ஒரு லேயர் தேய்ச்சிங்கன்னா அதை தேய்ச்சதை வந்து நீங்கள் பவுட்ரு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நான் முன்னாடி சொல்ல மறந்துட்டேன் நான். அதுக்காக தான் வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தான் நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் பண்ணணும். இதில் எத்தனை லேயர் போடலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக இதில் வந்து 2 லேயர் போடணும். 2 லேயர் போட்டால் தான் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் கிடைக்கும். ஒரு லேயர் போட்டிங்கன்னா கிடைக்காது. அது நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. மெயினாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோ பொறுத்தளவுக்கு ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஸ்டார்டிங் பார்க்குறீங்க, அதோட எண்டு பார்க்குறீங்க, இடையில நம்ம என்னென்ன கலர் பண்ணுறோம், எப்படி எப்படி மிக்ஸ் பண்ணுறோம், அதே மாதிரி டவுட்டு வந்து நிறைய கமெண்ட்டில் கேட்குறீங்க. நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். இது எப்படி இந்த furniture பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எந்த அளவுக்கு சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள். இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டாச்சு, ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம்? நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்தால் போதும். சீக்கிரமாக குயிக்காக ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செகண்ட் லேயர் அப்ளை பண்ணணும். செகண்ட் லேயர் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த.